ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முலாம்பழம் ஜூஸு எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பெரிய முலாம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்க எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நாம் எடுத்துடலாம். நீங்கள் கடையில் குடிக்கிற ஜூஸை விட வீட்டில் நாம் இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு குடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மேலே இருக்கிற தோலை நாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கத்தியில் இந்த அடியிலேருந்து இப்படியே எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துடணும். இந்த தோலை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே தோல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நாம் ஜாரில் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நாம் ஐஸ் க்யூப்பை சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவு சர்க்கரையும் நாம் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக நாம் தண்ணியை சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான முலாம்பழம் ஜூஸ் ரெடி. நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்குறது பதில் நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் நம்ம ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்திங்கன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.